இந்த காணொலியை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம Tamil Janam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
242 பேருடன் வானை நோக்கி பறந்து சென்ற விமானம் அடுத்த சில வினாடிகளிலேயே தொடர்ந்து இயங்க முடியாமல் தடுமாறியது. பதறிப்போன பைலட் மேடே எனப்படும் அபாயச் செய்தியை கட்டுப்பாட்டு அறைக்கு அனுப்பினார். இருப்பினும் அந்த விமானம் அருகிலிருந்த மருத்துவக் கல்லூரி விடுதி மீது மோதி தீப்பிடித்து எரிந்தது. இந்த கோர விபத்தில் 260 பேர் பலியானார்கள். ஜூன் 12ஆம் தேதி குஜராத் மாநிலம் அகமதாபாத்திலிருந்து லண்டனுக்கு புறப்பட்ட ஏர் இந்தியா விமானத்தின் சோகக் கதைதான் இது. மிகவும் பாதுகாப்பானது என்று கூறப்பட்ட போயிங் 787 ட்ரீம் லைனர் விமானம் விபத்தில் சிக்கியது இந்தியா மட்டுமன்றி சர்வதேச அளவில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக விசாரணை நடத்துவதற்காக அமைக்கப்பட்ட குழு கருப்பு பெட்டியில் பதிவான தகவல்களை ஆய்வு செய்தது. அதில் கிடைத்த விவரங்களின் அடிப்படையில் முதற்கட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு சிவில் விமான போக்குவரத்து அமைச்சகத்திடம் வழங்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. விமானத்தின் இன்ஜினுக்கு எரிபொருள் செல்வதை கட்டுப்படுத்தும் ஃபியூல் சுவிட்சில் ஏற்பட்ட கோளாறே விபத்துக்கு காரணம் என்று விசாரணை அறிக்கையில் கூறப்பட்டிருப்பதாக தெரிகிறது. விமானத்தின் காக்பிட்டில் வேகத்தை கட்டுப்படுத்தும் லீவருக்கு கீழேதான் இந்த ஃபியூல் சுவிட்ச் இருக்கும். இன்ஜினை ஸ்டார்ட் செய்வதும் அதன் இயக்கத்தை நிறுத்துவதும் ஃபியூல் சுவிட்சின் வேலை. இவ்வளவு முக்கியமான பணியை செய்வதால் தப்பி தவறி கூட அதன் மீது கை பட்டுவிடக்கூடாது என்பதற்காக ஃபியூல் சுவிட்சை சுற்றி பிராக்கெட் அமைக்கப்பட்டிருக்கும். இன்ஜினுக்கு செல்லும் எரிபொருள் திடீரென நிறுத்தப்பட்டால் அதன் இயக்கம் தடைபட்டு பறப்பதற்கு தேவையான உந்து சக்தியை விமானம் இழக்கக்கூடும். மேலும் ஜெனரேட்டர்களின் இயக்கமும் தடைபடுவதால் மின்சாரமின்றி காக்பிட்டில் இருக்கும் டிஸ்பிளேக்கள் செயலிழந்துவிடும். விமானத்தின் இயக்கத்தில் முக்கிய பங்காற்றும் ஃபியூல் சுவிட்ச் இன்ஜினுக்கு செல்லும் எரிபொருளை திடீரென நிறுத்தியதால் விபத்து ஏற்பட்டதாக கூறப்பட்டாலும் அது எப்படி நிகழ்ந்தது என்பதை கண்டறிய முடியவில்லை. தவறுதலாகவோ திட்டமிட்டோ ஃபியூல் சுவிட்சை இயக்கியதற்கான ஆதாரங்கள் கருப்பு பெட்டியில் இல்லை என்று விசாரணை குழு தெரிவித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதேபோல் ஃபியூல் சுவிட்சில் ஏற்பட்ட பிரச்சினைக்கு மனித தவறு காரணமாக இருக்க முடியாது என்று அமெரிக்காவைச் சேர்ந்த வல்லுநர்களும் தெரிவித்துள்ளனர். எனவே அடுத்தடுத்த விசாரணைகளில் விமான விபத்திற்கான காரணம் கண்டறியப்படலாம்.
மேலும் இது போன்ற பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் Tamil Janam சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.